ஹாய், வணக்கம். நம்ம சேனலில் நாம் தினந்தோறும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற காய்கறிகளின் நன்மைகளையும் அதில் உள்ள ஊட்டச்சத்துக்களையும் பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பூ வகையை சார்ந்தது. அதை நம்ம ரொம்பவே ரேராக தான் பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட பூ என்னன்னு கேட்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, அதுதான் வாழைப்பூ. இந்த பூவை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனாலயே அதை நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தி வந்தோம்னா ரொம்பவே நல்லது. நம்ம சித்தர் மருத்துவத்தில் வாழை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையின் படைப்பில் எல்லா பாகங்களும் பயன்படக்கூடியதுன்னா அது இந்த வாழை தாங்க. இந்த வாழையில் வாழைத்தண்டு, வாழைப்பூ, இலை, காய், பழம், இதில் இருக்க நார் முதற்கொண்டு நமக்கு பயன்படுது. வாங்க இதில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முக்கியமாக வந்து லேடிஸ்க்கு ரொம்பவே நல்லது. இதில் இருக்கிற அயனும் ஃபோலிக் ஆசிடும் இரத்த சோகை வராமல் தடுக்குது. இரும்பு சத்து குறைபாடு இருந்துச்சுனாவே நமக்கு இரத்த சோகை வரும். அதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வாழைப்பூ வந்து ரெகுலராக நம்ம உணவில் சேர்த்துட்டே வந்து வரணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்யும். சில பேருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும், அப்புறம் வயிறு வலிக்கும், அந்த மாதிரி உள்ள பிரச்சனையெல்லாம் வந்து இது சரி பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை குறைபாட்டை வந்து நிவர்த்தி பண்ணும். நம்ம சாப்பிட்ற உணவுல அறுசுவையும் இருக்கணும். அறுசுவை இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லவே இல்லை. நம்ம வந்து துவர்ப்பு தன்மையும் கசப்பு தன்மையும் அந்த அளவுக்கு நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கிறது இல்லை. இந்த ரெண்டு சுவையும் இந்த வாழைப்பூல இருக்குது. அதனால் இதை நம்ம ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கர்ப்பப்பையில் இருக்க பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யப்படும். அது மட்டும் இல்லைங்க, அல்சர் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இதை சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் வராமல் தடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, உயர் ரத்த அழுத்தத்தையும் சரி பண்ணும். ரத்தத்தில் உள்ள கொழுப்பை வந்து கரைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதனால் உயர் ரத்த அழுத்தமும் சரி பண்ணப்படுது. அதே போல் சிறுநீரகத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படின்னாலுமே இந்த வாழைப்பூவை நம்ம சேர்த்துக்கிட்டே வரலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமே சொல்லலாம். இவ்வளோ நன்மைகள் உள்ள இந்த பூவில் வந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் செஞ்சு சாப்பிட்லாம். வாழைப்பூ வடை, பொரியல், கூட்டு, வாழைப்பூ பிரியாணி. வாழைப்பூ பிரியாணி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. வாங்க அடுத்து வாழைப்பூவில் ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். வாழைப்பூ வந்து சுத்தம் பண்ணும்போது அதில் உள்ள நரம்பு இருக்கும், அதை எடுத்துடணும். எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து தயிரில் ஊற வைக்கணும். தயிரில் ஊற வைக்கும்போது இது வந்து கலர் மாறாமல் இருக்கும், இல்லைன்னா வந்து கருப்பு ஆயிரும். அதுக்காக தான். இது க்ளீனிங்கும் ரொம்பவே ஈஸி தான். நம்ம தான் நினச்சிட்ருக்கோம் இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு. ஒரு முருங்கைக்கீரையை எவ்வளோ நேரம் க்ளீன் பண்ணுறோமோ அதை விட கம்மி டைம் தான் ஆகும் இதுக்கு.
இது ஃபுல்லாகவே கட் பண்ணியாச்சு. அடுத்து இது கூட தயிர் சேர்த்து ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து தண்ணீரை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதே நேரத்தில் இது கூட வந்து முருங்கைக்கீரையும் சேர்த்து செய்ய போகிறதுனால சைடாக முருங்கைக்கீரையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்ச வாழைப்பூ வெந்துருச்சு. அதை வடிகட்டி நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் எப்போதும் போல் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்த பருப்பு, வத்தல் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட பொடி பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏற்கனவே வாழைப்பூ வெந்ததுனால நம்ம இப்போ முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருந்த அந்த வாழைப்பூவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் உப்பு சேர்த்துருக்கேன். கீரைக்கு தேவையான அளவு மட்டும்தான் போட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம பூவில் வந்து உப்பு சேர்த்ததுனால பார்த்து சேர்த்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும்போது இந்த வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் நல்லா வெந்துடும். இந்த ரெண்டு காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூட இப்போ துருவிய தேங்காயை போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கு மேலே வதக்க வேண்டாம். இது கூட பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் போடுறதுக்கு முன்னாடி பாசிப்பருப்பை வேக வச்சு இது கூட சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாவும் இருக்கும். இந்த பொரியலை வந்து சோறு கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all. Thank you to universe.